கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, டெய்லியும் செடிக்கு உரம் கொடுப்பியாமான்னு. ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா டெய்லியும் செடிக்கு உரம் கொடுக்கணுமா, அப்போ தான் நல்லா வளருமான்னு. தினமும் உரம் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, டெய்லியும் ஏதாச்சும் கொடுப்பேன். இன்றைக்கி கண்டிப்பாக உரம் கொடுத்தே ஆகணும்னு கட்டாயத்தில் கொடுக்க மாட்டேன். ஆனால் தினமும் நம்ம சமையலறையில் கிடைக்கிற வேஸ்ட்டை தூக்கி தூர போடுறதுக்கு பதிலாக நம்ம வளர்க்குற செடிக்கு கொடுக்கறது நல்லது தானே அப்படின்னு கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா காலையில் சமையல் பண்ணும்போது கிடைச்ச காய்கறி கழிவு. அப்புறமா பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஆப்பிள் கொடுத்தேன். அதோட தோல் தான் இது. எங்கள் ஆச்சி அம்மாலாம் சொல்லுவாங்க, தோலில் தான் சத்து இருக்குது, தோலோடு சாப்பிடுங்கன்னு. ஆனால் இப்போ உள்ள ஆப்பிளில் எல்லாமே நிறைய மெழுகும் கலரும் தான் இருக்குது. அப்புறமா டீ தூள், வீணாக போன பழங்கள், அப்புறமா இஞ்சியோட தோல். இஞ்சியோட தோல்னால் ரொம்ப நல்லது செடிங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக பார்க்காம வச்சுருந்த இந்த பேபிகார்ன், இது எல்லாமே இன்றைக்கி கிடைச்ச கழிவுகள். அதுக்காக டெய்லியும் இதே மாதிரி கழிவு இருந்துக்கிட்டே இருக்காது. பட் ஏதாச்சும் ஒன்று நம்ம கிச்சனில் வேஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம தூக்கி தூர போடுறதுக்கு பதிலாக நம்ம வளர்க்குற செடிக்கு கொடுக்குறது நல்லது தானே.